You have your license with you?
ஒரு வெள்ளை காரு ஹைவேல வேகமாக போயிட்டுருக்கத போலீஸ்காரங்க பார்க்குறாங்க.
Do you have your registration and insurance?
பின்னாடியே தொடர்ந்து வந்து அந்த காரை ஸ்டாப் பண்ணுறாங்க. காரில் இருந்த அந்த டிரைவரோட லைசன்ஸு ரெஜிஸ்ட்ரேஷனை வாங்கி பார்க்குறாங்க.
You guys don't have any weapons in the car, do you? No. Okay.
துப்பாக்கி வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்ட போலீஸ்காரர்கிட்ட இந்த டிரைவர் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
All right, you don't have any weapons on you, do you?
சந்தேகத்தில் காரை விட்டு இறங்க சொல்லி செக் பண்ணணும் அப்படின்னு போலீஸ்கார் சொல்கிறாரு.
No. Can I pat you down real quick? Just for my safety. Oh, actually, I do have one, but it's, it's mine.
check பண்ணுறப்போ நான் சொல்ல மறந்துட்டேன், உங்ககிட்ட ஒரு துப்பாக்கி இருக்குது அப்படின்னு அந்த டிரைவர் சொல்கிறாரு.
What is it? It's mine. What is it? Okay, I'm gonna go ahead and take that off of you, okay? So how come when I asked you if you told me no?
என்னோட சேஃப்டி ரீசனுக்காக நான் அதை உங்ககிட்டேருந்து வாங்கணும்னு சொல்லி போலீஸ்காரர் அந்த துப்பாக்கியை வாங்கி ஓரமாக வச்சிடுறாரு.
Oh, I'm sorry. I apologize. Why'd you, why'd you lie to me? No, I didn't lie. I have it right here on my side.
அன்லோடும் பண்ணிடுறாரு.
Okay. It's a small three eighty.
யார் நீங்கள், உங்களோட டீட்டெயில்ஸை கொடுங்கன்னு டீட்டெயில்ஸை சிஸ்டமில் போட்டு வெரிஃபை பண்ணுறாரு.
Okay. It's also mine. Okay. So just to keep me safe, I'm gonna unload, okay?
எங்கே போகிறீங்க, யாரை பார்க்க போகிறீங்க அப்படின்னு விலாவரியாக கேட்குறாரு. பக்கத்தில் உள்ள டவுனில் தான் அங்கிளை பார்க்க வந்ததாகவும் இது அவரோட கார் இல்லை, இன்னொருத்தவங்களோட கார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
I've, I've lived up here for seventeen years. Where's
ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து நாங்கள் இங்கேருந்து கிளம்பிடுவோம் அப்படின்னும் சொல்கிறாரு.
So your uncle is it?
அந்த டிரைவரை வெயிட் பண்ண சொல்லிட்டு இந்த காப் போய் மற்ற பேசஞ்சர்கிட்ட விசாரிக்கிறாரு.
Your uncle?
விசாரிக்கிறப்போ அங்கேருந்த பேசஞ்சர்ஸ் வந்து அவங்களோட அங்கிளை பார்க்க போகிறதா சொல்கிறாங்க. அவங்களுக்கு பர்த்டே ஒரு ஒரு வாரம் அங்கே இருந்துட்டு அப்புறம் எல்லாரும் கிளம்பிடுவோம் அப்படின்னும் சொல்கிறாங்க. அந்த காப் திரும்பி வந்து இந்த டிரைவர்கிட்ட பேச்சு கொடுத்து பார்க்குறாரு. உங்களுக்கும் காரில் உள்ள பேசஞ்சர்ஸ்க்கும் என்ன தொடர்பு, எவ்வளோ நாள் இங்கே தங்க போகிறீங்க, ஏதாவது லக்கேஜ் வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாரு.
Okay. The windows up too.
காருக்குள்ளே இந்த பேசஞ்சர் சொல்கிறதுக்கும் இந்த டிரைவர் சொல்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸை கண்டுபிடிக்கிறாங்க. நான் உங்கள் காரை சர்ச் பண்ணோன்னு போலீஸ்கார் கேட்குறாரு.
All right.
Search பண்ணுறதுக்கு பர்மிஷன் கொடுக்க முடியாது அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு அந்த டிரைவர். கே நைன் சர்ச்சுக்கு டாகை நாங்கள் வச்சுருக்கோம், கண்டிப்பாக அதுக்கு நீங்கள் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு அந்த காப்.
I want to keep it on the car. You guys just.
காரில் இருந்த மற்ற பேசஞ்சர்ஸ் மற்றும் இந்த டிரைவர் எல்லாத்தையும் ஒரு ஓரமாக நிறுத்தி வைக்கிறாங்க. கே நைன் ட்ரெயின் டாகை அந்த வெள்ளை காருக்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த டாக் உள்ள இல்லீகல் Substance இருக்கிறத சொல்லுது. இதை தொடர்ந்து காரை கண்டிப்பாக சர்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த காப் சர்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. டிரைவர், பேசஞ்சர், பேக் சீட், ட்ரங்கை ஓப்பன் பண்ணுறப்ப தான் ஒரு ஜாக்பாட்டா two point five million dollar worth உள்ள ஒரு இல்லீகல் போதைப் பொருள் கண்டுபிடிக்கிறாங்க. அடிஷ்னல் யூனிட்ஸையும் வர சொல்லி இவங்க எல்லாத்தையும் அரெஸ்ட்டும் பண்ணுறாங்க. காரில் இருந்த அந்த டிரைவர் அந்த மூணு பேசஞ்சர்ஸும் ரொம்ப கூலாக எதுவுமே சொல்லாமல் அரெஸ்ட் ஆகிறாங்க. போலீஸ்காருக்கு தகவல் தெரிஞ்சுதா வந்து இதை ஸ்டாப் பண்ணுறதா பல பேரும் கமெண்ட்ல சொல்கிறாங்க. தான் கேங்கை சேர்ந்த ஒருத்தர் தான் காட்டி கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. மூணு பேர்த்தையும் வெவ்வேறு காரில் ஏற்றி கோர்ட் ஆஃப் லா முன்னாடி நிறுத்துறது தான் இந்த போலீஸ்காரங்க செய்ய வேண்டிய கடமை. Thank you.